என் இனிய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வந்தனங்கள், நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று nutrition அண்ட் டயட்டடிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற சத்துணவியலிலே நான்காவது பாடத்தில் பெரியவர்கள் மற்றும் முதியவர்களுக்கான உணவூட்டத்திலே முதியவர்களுக்கான திட்ட உணவு வழிகாட்டி. பெரியவர்கள், வயதானவர்கள் என்னென்ன உணவினை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், தவிர்த்தால் அவர்களுடைய உடல்நிலை நன்கு மேம்படும், அதற்கான ஒரு விளக்கம். வெற்று கலோரி நிறைந்த உணவை குறைத்து, வெற்று கலோரி நிறைந்த உணவை குறைத்தனா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. கலோரி அதிகமுள்ள உணவினையும் தவிர்க்க வேண்டும். அப்ப கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப நிறைய எடுத்துக்காமல் குறைத்து கொள்ள வேண்டும். அது மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அந்த இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸை எடுத்துக்கொண்டோம்னா மென் பானங்கள் என்று கூறுவோம். அந்த பானங்களை நாம் வெற்று கலோரி, அதுல எதுவுமே எம்டி கலோரிஸ் தான் இருக்கும், அதை சாப்பிடக்கூடாது. கலோரி நிறையா இருக்கக்கூடியதையும் நம்ம சாப்பிடக்கூடாது. ஃபேட் ரொம்ப நிறையா எடுத்துக்கூடாது. கார்போஹைட்ரேட்டோட ஃபேட் ரொம்ப கம்மியா எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இவ்வளவு சாதம் போட்டால் கால் ஸ்பூன் நெய் தான் ஊற்றிக்கணும், நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிக்க கூடாது. எண்ணெயில பொரிச்சதை சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். புரதம், உயிர்ச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்த உணவை சேர்த்து கொள்ள வேண்டும். ஸோ கார்போஹைட்ரேட் கொஞ்சம் கம்மி, ஃபேட் ரொம்ப ரொம்ப கம்மி, புரோட்டீன்ஸ் நிறையா எடுத்துக்கணும், விட்டமின்ஸ் நிறையா எடுத்துக்கணும், தாது உப்புக்கள், மினரல்ஸ் அதெல்லாம் வயசானவங்களுக்கு வேணும். பழங்கள் மற்றும் காய்கறிகள் எதிர் ஆக்சிஜனேற்றியை பெற்றிருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவா. இது நமக்கு புற்றுநோய் வருவதை தடுப்பதில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. அதனால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற எதிர் ஆக்சிஜனேற்றிகள் அதிகமாக காணப்படுகின்ற பழங்களை நீங்கள் சாப்பிட வேண்டும், காய்கறிகளை சாப்பிட வேண்டும். எப்படின்னு சொல்லியிருக்க பாருங்க, ஒரு நாளைக்கு ஃபைவ் டைம்ஸ், ஐந்து பரிமாறல்கள். அப்ப சாலட் மாதிரி பண்ணி, நம்மளுக்கு வயசாயிடுதுன்னா சாலட் சாப்பிட்றப்ப ஜீரணமாகாது, அதனால பாயில் பண்ணிட்டு வேக வச்சுட்டு சாப்பிட்ற சமயத்துல செரித்தல் என்பது, செரிமானம் என்பது, டைஜஷன் என்பது எளிமையாக இருக்கும். ஸோ பெரியவங்க இருந்தாங்கன்னா அந்த வெஜிடபிள் சூப், வெஜிடபிளை பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாலட்ஸ் மாதிரி தரது, அது மாதிரி கொடுக்குற சமயத்துல அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கொழுப்பு உடல் எடையை அதிகரிப்பதால் செறிவுற்ற கொழுப்பு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஃபேட் நிறைய ஆயிடுத்துன்னா எக்ஸஸ் ஃபேட் என்னாகும், கொழுப்பு it is converted into That is excess glucose நிறையானால் it is converted into fat and stored in the adipose tissue. நம்முடைய அடிப்போஸ் திசுவிலே சேமிக்கப்பட்டு உடல் பருமனாதல், குண்டாதல் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்று வரும். சின்ன குழந்தைகளுக்கு ப்ராப்ளம் இல்லை. முதியவர்கள் குண்டாயிட்டானா நடக்கிறது கஷ்டம், every thing problem. So that கொழுப்பு நிறைந்த செறிவுற்ற கொழுப்பு நிறையா நம்மளுக்கு போச்சுன்னா உங்களுக்கு தெரியும், it leads to coronary artery diseases. Coronary இரத்த குழாய் நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கிறது. So it should be reduced. வாயு உற்பத்தி செய்யும் சல்ஃபர் நிறைந்த காய்கறிகள் மற்றும் சில வகையான பயறுகள் தவிர்க்கப்பட வேண்டும். சல்ஃபர் என் என்ரிச்ட் கோஸ் எடுத்துனோன்னா சல்ஃபர் நிறையா இருக்கும். அது மாதிரி பருப்பு, இப்போ பட்டாணி அதெல்லாம் ரொம்ப சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாயு உற்பத்தி பாம் ப்ரொடக்ஷன் நிறையா இருக்கும். ஸோ வாயு உற்பத்தி அதிகம் தரக்கூடிய சல்ஃபர் நிறைந்த காய்கறிகள் பெரியவர்களுக்கு முதியவர்களுக்கு தவிர்க்கப்பட வேண்டும். பயர்கள், சில பயர்ல உங்களுக்கு வந்து நிறையா கேஸ் ஃபார்மேஷன் இருக்கும், அதெல்லாம் நம்ம பெரியவங்களுக்கு தரக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாசி பயிரை எடுத்துட்டோம்னா அது அவங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அது மாதிரி இருக்கக்கூடிய எந்தெந்த பயிர் வகைகளிலே நிறையா கேஸ் உற்பத்தி நடக்கிறதோ அதெல்லாம் தராமல் பெரியவங்களுக்கு நம்ம அவாய்ட் பண்ணணும். நன்கு சமைக்கப்பட்ட மென்மையான உணவுகள் சிறந்தது. குக்டு, ஏன்னா அவங்களுக்கு பல் சரியாக இருக்காது, மென்று சாப்பிடாமல் இருந்தால் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். கடினமான பொருட்களை தின்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். நீங்கள் பாட்டுக்கு எண்பது வயசு தாத்தா பாட்டிக்கு ராத்திரி பரோட்டா தரேன் சப்பாத்தி தரேன் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு digestion is the issue. So that கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நன்காக நன்றாக குக் செய்யப்பட்ட உணவு அளித்தல் என்பது மிகச் சிறந்தது. எதுவுமே குழப்பிக்காதீங்க. Idli is the best one. அதே மாதிரி நம்ம இட்லி இல்லை இடியாப்பம் தரணும்னா சைடில் உங்களுக்கு பாயில் பண்ண வெஜிடபிள்ஸ் நிறையா தரணும், ஆர் ஃப்ரூட் தரணும். அப்போ சமைத்தது பாயில் பண்ணது தரப்ப அவங்களுக்கு எளிமையாக ஜீரணமாகும், அவங்களுடைய உடலினால் எளிமையாக உட்கிரகிக்கப்படும். So that they are very strong. பெரியவர்கள் எவ்வளவு நன்றாக ஒரு குடும்பத்தில் கவனிக்கப்படுகிறார்களோ அவ்வளவு சிறப்பாக அந்த குடும்பம் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், they are the guiding force. நம்மை வழிநடத்துவதில் முக்கிய பங்கு நம் வீட்டை சார்ந்த பெரியவர்களுக்கு உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்பா அம்மாவை குழந்தைகள் என்ன பார்த்துக்கணும், இந்த வயசானவர்களை என்ன பண்ணணும், பெரியவர்களை தாத்தா பாட்டிகளை நம்மளோட அப்பா அம்மாவும் என்ன பார்த்துக்கணும், நம்மளும் தாத்தா பாட்டிகிட்ட ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கணும், அதெல்லாம் தரணும். அதே மாதிரி உணவானது குறைந்த அளவு உப்பு மற்றும் மசாலா சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். உப்பு நிறையா இருக்கக்கூடாது, சால்ட் ஜாஸ்தியான இஷ்யூஸ், டென்ஷன். மசாலா ஜாஸ்தியாச்சுன்னா ஜீரணமாகாது, ஏப்பம் வந்துட்டே இருக்கும் அவளுக்கு. நீங்கள் பிரியாணி திங்குறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது வயசு தாத்தா பாட்டிக்கு தொண்ணூறு வயசு தாத்தா பாட்டிக்கெல்லாம் அதெல்லாம் தரக்கூடாது, அவளுக்கு செரிமானத்தில் ப்ராப்ளம்.
ஸோ எப்பயுமே நம்மளுக்கு டைஜஷன் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை இல்லை. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தால், மலம் கழிப்பதில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் மோஸ்ட்லி ப்ராப்ளமே இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ டைஜஸ்ட் ஆனால்தான் ப்ராப்பராக அவளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா மோஷன் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். ஸோ that easily digestible, எளிதிலே செரிமானம் அடையக்கூடிய பொருட்களை அவர்களுக்கு தர வேண்டும். கொழுப்பு நிறைந்த பொருட்கள் தவிர்க்கப்பட வேண்டும். கலோரிகள் அதிகமாக காணப்படுகின்ற பொருட்கள் தவிர்க்கப்பட வேண்டும். வெற்று கலோரிகளை கொடுக்கக்கூடிய மென்பானங்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். எது நிறையா தரணும்? ஃப்ரூட்ஸ் நிறையா தரணும், வெஜிடபிள்ஸ் நிறையா தரணும். ஏன்னா they are with antioxidants, எதிர் ஆக்சிஜனேட்டுகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதுவும் அவளுக்கு ஜீரணத்தில் ப்ராப்ளம் வரும். பச்சை காய்கறி சாலட் சாப்பிட்னு அவளை சொல்ல முடியாது, கடிச்சு திங்கிறது கஷ்டம். ஸோ பாயில் பண்ணி சாஃப்டாக அவளுக்கு தரது, ஆர் சூப் மாதிரி அவளுக்கு தரது. சூப் போடுறப்ப மசாலா சால்லாம் போட்டுவிடக்கூடாது, ஏன்னா அந்த பிரச்சனை. ஸோ that சின்ன குழந்தைகளுக்கு நம்ம வீட்டில் என்ன ப்ராப்ளம்னா பெரியவங்களும் இருப்பாங்க, சின்னவங்களும் இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் எப்படி குக் பண்ணுறதுங்கிறது ஒரு இஷ்யூ. சின்ன குழந்தைகள் வேறு மாதிரி சாப்பிடும், பெரியவா வேறு மாதிரி சாப்பிடும். நம்ம என்ன பண்ணிடுவோம், பெரியவங்களை சரியாக கவனிக்காமல் குழந்தைகளுக்கு என்ன தரதோ அதையோ கொடுத்துடுவோம். அதை please try to avoid. Okay, நம்முடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய முதியவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை ஞாபகத்தில் கொண்டு நல்ல உணவினை அவர்களுக்கு அளிப்போம். Thanks a lot for hearing. Thank you very much. Thank you.